வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி நான் ஒரு கவிதை வாசிக்க போகிறேன். இது ரொம்ப நாள் ஆச்சு இந்த கவிதை எழுதி, ரொம்ப நாள் கிடப்பிலே இந்த இடத்துல கிடந்தது. இந்த கவிதை வந்து ஒரு பெரிய பாண்டிச்சேரி புதுவை, அதாவது புதுவை தமிழ் சங்கத்தில் வாசிக்கப்பட்ட ஒரு கவிதை தான். ஒரு கவி அரங்கத்தில் இது நான் என்னோடய குரலில் வாசித்த ஒரு கவிதை உங்களுக்காக இன்றைக்கி அது கிடச்சிருக்கு. அந்த கவிதை இதோ இப்போது. இணையற்றவள் இந்திய பெண்ணே, அடுப்பூதும் காலத்திலே அடுக்களை சுத்தம் செய்து அழகாக்கிய அழகு பெண்ணே, உன் உள்ள தூய்மையிலே உதிர்ந்த நல்முத்துக்களாய் உதிராமல் காத்த கண்ணிய பெண்ணே, சமூகம் உன்னை சல்லடையால் சலித்த பின்னும் சலிக்காமல் சாதனை படைத்த சரித்திர பெண்ணே, கட்டிய சேலைக்குள் கந்தல் துளைகள் கட்டவிழ்ந்து கிடந்தாலும் கலங்காமல் கரை சேர்த்த காவல் காத்த காவிய பெண்ணே, பெண்ணினமே பேரினமா பேரின்பமா என பிணைத்து பார்க்கையில் பேரின்ப பெருமையை பூலோகத்தில் புதிதாய் புதுப்பித்து வரும் நீயே. இமயம் முதல் இணையம் வரை இணையில்லா சரித்திரங்களை சபதங்களையும் சத்தமில்லாமல் சாதனை படைத்து வரும் இந்திய பெண்ணே, முப்புறமும் கடலாலும் ஒருபுறமும் நிலத்தாலும் நிலவிய நிலமகளே, உன் குலமகள் முப்பிறவியிலும் கல்வியாலும் இப்பிறவியில் கனிவிலும் பாரத பெண்ணின் மானம் காத்த அறிவின் புகுமுகமே. அறிவியலும் ஆய்வியலிலும் ஆச்சரியத்தை ஆட்டுவிக்கும் அற்புத படைப்பாய் புதுமையை புதுக்கும் பூலோக ரம்பையாய் புத்தம் புது சோலையில் மலர்களாய் சுதந்திர தாகத்தை துணிச்சலுடன் தணிக்கும் தலைமை பெண்ணே. சாதனைகள் வெறும் தலைவாரும் சீப்பல்ல, தலை காக்கும் கவசம். பெண்ணே, இனி இணையாரும் உனக்கில்லை, இணையற்றவள் இந்திய பெண்ணே. நன்றி, வணக்கம். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.